சாணக்கியர் அவரோட எட்டு புறக்கணிக்கும் கலைகளை இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ரகசியம் காத்திருக்கு. வாங்க, சாணக்கியரின் அந்த பத்து நீதிகள் என்னவென்று பார்ப்போம். நீதி ஒன்று, காலம் பதில் சொல்லட்டும். நண்பர்களே, காலம் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லும். இந்த உலகத்துல உங்களை கேலி பண்ணவும், உங்களை கீழே இழுக்கவும், உங்களோட திறமையை கேள்வி கேட்கவும் நிறைய பேர் வருவாங்க. இந்த சமயத்துல உங்க மனசு உங்களை உடனடியாக பதில் சொல்ல சொல்லும். ஆனா சாணக்கியர் சொல்றார், வாய்மொழி பதில் உன்னோட நேரத்தை வீணாக்கும், உன்னோட செயல்கள் உனக்கு பதில் சொல்லட்டும். சாணக்கியரோட வாழ்க்கையில ஒரு சம்பவம். மகத நாட்டு அரசர் தனநந்தர் சாணக்கியரை அவமானப்படுத்தி, நீ ஒரு சாதாரண ஆசிரியர், உனக்கு அரசியல் தெரியாதுன்னு கேலி பண்ணினார். அந்த நேரத்துல சாணக்கியர் ஒரு வார்த்தையும் பேசல. மாறாக அவர் மனசுக்குள்ள ஒரு உறுதி எடுத்தார், நான் இந்த அரசையே மாத்துவேன். அவர் தன்னோட மாணவனான சந்திரகுப்த மௌரியரை தயார் பண்ணி